Guys, இதுதான் எச்சரிக்கை. நம்ம நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பீடி, சிகரெட்டு, கஞ்சா கிஞ்சா நம்ம வந்து எந்த பிளாஸ்டிக் பொருளுக்கும் வந்து எடுத்துன்னு போகக்கூடாது. என்ன ரீசனுன்னா என்ன ரீசனுங்காருன்னா நம்ம யாராவது தப்பு தப்பான இது பண்ணால் நெருப்பு கொட்டணும்னு சொல்லிட்டு தெளிவாகவே போட்டுங்கிறேன், படிச்சுக்கோங்க கைஸ். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் கல்லாவாடை காவல் நிலையம் எச்சரிக்கை வந்து கொடுத்துன்னுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. இந்த எச்சரிக்கையை பாருங்கள், தெளிவாக தெரியுது. பரவாயில்ல. ஸோ ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது கைஸ். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒன் பை டூ கிலோமீட்டர் இருக்குது. இரண்டா வரைக்கும் காடு. இப்போ ஸோ இப்போ தான் ரீச் ஆகணும். சுத்தமாக உங்களுக்கு தெரியுதான் தெரியல, பட் நிலா வெளிச்சம் மட்டும் சூப்பராக தெரியுங்க. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் வருது. நடந்து போயிட்டே இருக்கேன். ரெண்டா பக்கம் உங்களுக்கு தெரியுதான் தெரியல, பட் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் கைஸ். உங்களுக்கு மேன் அந்த விளக்கு தெரியுதான் தெரியல, லைட்டு உங்களுக்கு தெரியும், வெளிச்சம் உங்களுக்கு தெரியுதான் தெரியல. எனக்கு எங்கேருந்து தெரியுது, கேமரா ஆக்சுவலாக தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஜூம் பண்ணி கேமரா இருங்க. ஸோ அன்னதானத்துக்கு வந்து நம்ம பிளேஸ் வந்து வந்துட்டோம். இப்போ அன்னதானம் சாப்பிட்டு வந்து நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணின்னுக்கிறோன்னா, அண்ணா அன்னதானம் வந்து சாப்பிட்ற மாதிரி ஐடியா இல்லை, நாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து வந்துடுறோமோ. ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடாக இருக்கிறதுனால இன்னும் இன்னும் ஹாஃப் கிலோமீட்டர் போனால் நம்ம படிக்கட்டு வந்து ரீச் ஆயிடுவோம். ஓகேங்களா? இருட்டாக இருக்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
கண்டினியூ பண்ணிக்க.
ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து தான் ஆகுது. இன்னும் வயசு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்கள், அந்த உச்சிக்கு போனேங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது படிக்கட்டு தான் என்ன ஏறி வந்துருக்கிறோம். ஸோ இதுக்கே மூச்சு வாங்குது. அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். பட் இந்த வியூவை மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சில காற்றுங்க அடிக்கலை. டைமே வந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆகுது. அதோட வியூ மட்டும் எப்படி பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுதுல்ல, எனக்கு வேறு லெவலில் தெரியுதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அப்படி வியூ மட்டும் பாருங்க.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெட்டாக இருக்குது சரிங்களா. ரொம்ப ரொம்ப நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பண்ணி தாண்டிட்டுங்க. இன்னும் போயிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் தெரியல, போயிட்டு தான். ஆ ஆயிரத்தி நூறு படி ஏறிட்டுங்க. பெருசாக தெரியல, ஆயிரத்தி நூறு படிங்க. கிட்டத்தட்ட இன்னும் செங்குத்தாக போயினே இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல. ஸோ இப்போது நம்ம எங்கே ஏறணும்னா ஃபுல்லாக பாறைகள் நெடுஞ்சா இல்லைங்க. இது வந்து ரொம்ப ஃபுல்லாகவே பாறைகள் இருக்கிறதுனால செங்குத்தாக இருக்கும். பொறுமையாக ஏற வேண்டியது. ஆக்சுவலாக கொஞ்சம் ஏமாந்தாலுமே பயமாக அடிப்படுறது வாய்ப்பு. நம்ம கால் வைக்கும் போது கூட பார்த்து பார்த்து வைக்கணுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஸ்ரீ ஐயப்பன் இருக்கிறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிவன் இருக்கிறாரு. சில ஸோ சிவனை பார்த்துட்டுங்க வந்து மூவ் பண்ணோம். எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கிறாரு. இங்கேயும் பெருமா சிவன் இருக்கிறாரு. அப்பனே இதப்பா நல்லா புத்தி குடிக்கணும். பாருங்க, ரொம்ப நெட்டாக இருக்குங்க. அப்படியே மூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? இங்கே இடப்பாறை வந்து எந்த அளவுக்கு கிளியராக காமிக்கணுமோ உங்களுக்கு அங்கே கிளியராக காமிங்க. ரொம்ப நெட்டாக நெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒவ்வொரு விஷயம் பிடிச்சி பிடிச்சி ஏறணும். மிஸ் கிட்டத்தட்ட வந்து கால் வருஷமெல்லாம் வந்துட்டுங்க. ஃபோன் பண்ணி அடி பட்டை ஏற்றணும். அவங்க வந்து போய் தான் கேட்கணும்.
கிட்டத்தட்ட வியூ பாயிண்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன் கைஸ். ரொம்ப சிங்குங்க பாருங்க, எவ்வளோ பள்ளமாக இருக்குங்க பாருங்க. பட் ஏறும் போது அந்த அளவுக்கு தெரியல. கூட சிவன் இருக்கிறார்ல, ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒவ்வொரு சிவன் இருக்கிறாங்க. எம்பெருமான் சிவன் தாங்க அதிகம். சிவா என்று சொல்லி நாமத்தை கூறி கிட்ட வெளியே வந்துட்டு நினைக்கிறேன் கைஸ். போக கண்டினியூ பண்ணிக்கிறேன் கைஸ். பாருங்கள், இதோட வியூ லொக்கேஷன் மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக நான் அந்த சிவன் கிட்ட போயிட்டு உங்களுக்கு அப்படியே பார்க்குறேன், இருங்க. சொல்லுங்க, தெரியுமா தெரில பாருங்க.
தென்புலம் எங்கும் சிவநாம மட்டுமே ஒலிக்க வைக்கும் சூட்சமமும் யாம் அறிவோம். ஓம் நமச்சிவாயா என பஞ்சாட்சரம் சொல்லி சிவன்.
கைஸ் இப்போ கிட்டத்தட்ட
இப்போ டிஷ் அதை அங்கே விட்டு அங்கே விட்டு
இது வந்து இது வந்து கட்டணம் வச்சுக்க, குழந்தை கல்யாணம் கல்யாணம் ஆனதுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும் அந்த இடத்துல. ஏ உண்மைடா அது.
அங்கே துணி இருக்கு, அங்கேயும் இருக்காது. வாங்கிட்டு கட்சிப்பு நான் அப்பயே நினச்சேன்.
வாய்ஸ் இப்போது வந்து நாங்கள் வந்து கெடப்பாரில் தான் ஏற போகிறோம். ஆக்சுவலாக தெரியும், எல்லாரும் ஏற தெரியும் உங்களுக்கு. அப்படியே ஏறினோம் அங்கே போயிட்டு ஆக்சுவலாக இது ரிட்டர்ன் வர வழி. ஆ ஸோ இதுதான் ரிட்டர்ன் வர வழி. பட் இது வந்து ஏற வழிங்க. இந்த வியூ பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து ஏறணும். ஏ என்ன வீடியோ எடுங்களா, அவ்வளோ கஷ்டப்பட்டு வரேன். ஆக்சுவலாக பாருங்க, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இல்லை சங் சங்கு ஊதுன்னு வராங்க. வெறி தரமாக இருக்குங்க. கிடப்பாருன்ற அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல காலை வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸியாகவே ஏறிடலாம். நீங்கள் ஒரே ஒரு டைம் பர்வதமலைக்கு வந்து பாருங்க, சந்தோஷமா இருக்குங்க. ஏ ஏறியா ஒரு வீடியோ ஏறா பையா. ஒவ்வொரு சீனும் ஐஸ் பாருங்க, எல்லாத்துலேயுமே கால் வடிக்கிறதுக்கு படியே இருக்கிறதுனால ஈஸியாக ஏறிடலாங்க. சொல்லுங்க, இதுக்கப்புறம் ஈஸியாக தாங்க, ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமெல்லாம் இல்லைங்க.
எல்லாம் வெளி வேற லெவல். பாருங்க, இதெல்லாம் ஈஸியாக இருக்கலாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
இது மாதிரி பல்
நம்ம இந்த வர சில வயசு பாருங்க, வெறித்தனமாக இருக்குங்க. ஐஸ் ஆக்சுவலாக இந்த வியூவை பாருங்க, நீங்களும் ரசிங்க. அந்த உங்களுக்கு தெரியும் தெரியல, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்து அந்த ரோட்டு வழியாக வந்து அந்த அப்படியே வந்து அந்த மலையை ஒட்டி அந்த மேலே ஏறி வந்து இதெல்லாம் வந்து ஐஸ். இப்போ தெரியுது ஆக்சுவலாக அந்த ரோட்டில் வந்து இல்லை இப்படியே வந்து அந்த மலையை ஒட்டி வந்து இப்படியே வந்துங்க. உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் இப்படி இது இப்போது கிட்டத்தட்ட அங்கேருந்து வந்து நிற்கிறோங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் நம்ம அங்கேருந்து வந்துருக்கணும். கேமராவில் தெரியுமான்னு தெரியல. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. அப்படியே பாருங்கள். ஆக்சுவலாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சு இந்த இடத்துல கோட்டெல்லாம் எதுவும் இருக்க மாட்டேங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பழமையான ரொம்ப பழைய அந்த காலத்தை வாழ்ந்த ராணி இருக்க மாட்டேங்குது. எஸ், அப்படியே பாருங்கள், வேறு லெவல் வியூங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மலை ஏறிட்டே இருக்கும்.
கைஸ், இந்த இடத்துல தான் சிவன் வந்து பர்வதமலைக்கு முதல் முதல் காலை வச்ச இடம் கைஸ். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க.
இது இதில் பார்த்து வச்சேன், இது ஒத்த வழியாக பார்த்தாண்டா இருந்துச்சு. இதில் பரவாயில்ல. இப்போ தான் இந்த செதுக்கி செதுக்கி சிமெண்ட்டை போட்டு வந்து பெருசாக்கி விட்டாங்க. ஆ பாருங்க, இதை விட வியூஸ் என்ன வேணும். ஐயா வணக்கம். சரி, இப்போ அப்பா
இந்த வழியாக நம்ம இப்போ மேலே ஏற போகிறோம். நான் நான் வழியே நான் ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்க, வழி எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ வயசு இதுவும் சின்ன வழிங்க.
இப்போ எல்லாம் இப்போ எப்படி ஏறலாம் மட்டும் பாருங்க.
மேலே ஏறணும்னா ஒரு வழி தான், ஒத்த வழியாக பாருங்க.
அவங்க பாட்டி அஞ்சு வருஷம் வந்துருக்காங்களாம்.
ஆ
எப்படி அதான் மட்டும் பாருங்க. நான் கைஸ் வழியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த இதுதான் ஒத்த பாதையாம். இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏற போவோம். இது வரைக்கும் க இது வரைக்கும் வழி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாக்கா கம்பி முள் அது மாதிரியான வழி இருந்துச்சு. இந்த வழி பார்த்தீங்கன்னா கல்லாக இருக்குது, ஒத்த வழி பாதை. ஒவ்வொருத்தரும் மேலே ஏற முடியும். என்ன பாருங்க, எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் இருக்காங்க, ஏறிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஏறிட்டு இருக்காங்க.
Hi, this is from U U V squad.
Hi,
எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதான் ஓரளவுக்கு நம்ம மேலே வந்துட்டோம். ஆனால் வழி தாங்க ரொம்ப இதாக இருக்குது, இக்கட்டாக இருக்குது. இதுக்கு மேலே ஓரளவுக்கு வழி கொஞ்சம் பெருசு சைஸாக தான் இருக்குது வழி.
கைஸ் ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து தான் கைஸ் இந்த இடத்துல வந்து தான் ராணி வந்து குளிச்ச இடம். ஸோ பார்த்தீங்களா தெரியுதுங்களா, அப்படியே சுற்றி ஒரு காம்பவுண்டு கட்டி வச்சுன்னுக்கிறாங்க. ஸோ மகாராணி வந்து தன்னுடைய பூஜை செஞ்சுட்டு வந்து இங்கே வந்தால் குளிக்குவாங்களாம். ஆனால் இன்றைக்கே பாருங்கள் எவ்வளோ குப்பைங்கள் இருக்குது. கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. கவர்மெண்ட் ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போலவே இந்த வீடியோஸ் வந்து டென் கே லைக்ஸ் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம வந்து இந்த இந்த இது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் கைஸ். ஷோரை வந்து வந்து க்ளீன் பண்ண போகிறோம் டென் கே வந்தால், ஓகேங்களா?
இருக்குமா சரி, வந்து அப்படியே ஸ்லோ மோஷனாக போயிட்டு அப்படியே போய் தூக்கிட்டு கைஸ், இதுதான் நம்மளுடைய சிவனுடைய என்ட்ரன்ஸ்
ஸோ கைஸ் இதுதான் சிவனுடைய என் முதல் இது எப்படின்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் இது தான் போயிட்டு இருக்கோம்.
என்ட்ரன்ஸ் பாயிண்ட்.
அப்படியே போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணிக்கிறேன், வாங்க போகலாம். கைஸ் இது பக்கம் வந்துட்டோம். இப்போ சிவனா தரிசனம் பார்த்துட்டு நம்ம போய் நிற்க வேண்டியதுதான்.
கைஸ், ஸோ ஃபைனலி வந்து நம்ம சிவனை பார்த்துட்டோம். இது அதோடைய இமேஜ் தான் இது. என்னால் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால வீடியோ வந்து எடுக்காமல் ஃபோனில் பாக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ. அதே போலவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் வந்து இதே இதே மாதிரி நம்மளோட சேனலில் வந்து ட அட்வென்ச்சர், மோட்டோ விளாகிங் எல்லாமே வரப்போதும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணாமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சுன்னு இருக்கிற நம்புகிறேன். ஓகேங்களா? மறக்காமல் மறந்து விடாதீர்கள். Thank you thank you for வாட்சிங் this video. அதே மாதிரி ட்ரோன் ஷாட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் கைஸ்.